இன்று நாற்பது வருடங்களாயும் கூட மீளமர்த்தப்பட்டவர்களுக்கான எந்த அடிப்படை வசதி செய்யவில்லை. அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற குறிப்பாக தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது கடந்த கால ஆட்சியினாலே. கடந்த கால நீர்வளங்கள் அமைச்சராயிருந்த ரவூப் ஹக்கீம் ஏனைய அமைச்சருடன் நான் விவாதித்திருக்கின்றேன், நீங்கள் ஏன் தமிழ் பிரதேசத்தை நீங்கள் ஏன் புறக்கணித்தீர்கள் என்று. ஒதுக்கப்பட்ட நிதியிலே எந்த அளவு அம்பாறை மாவட்டத்துக்கு தமிழ் பிரதேசங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இந்தியா அரசாங்கத்தினாலே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அவர்களின் அனுசரணையுடன் கிழக்கு மாகாணத்துக்கான அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான வேலைகளை முன்னெடுப்பதற்காக ஒதுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த ஒதுக்கப்பட்ட நிதி எந்தெந்த கருத்திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அது எந்தெந்த பிரதேசங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, அது எவ்வளவு நிதி எந்தெந்த ப்ரொஜெக்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, இது எங்களது மக்களுக்கு எந்த விதத்திலே பயனளிக்கப் போகின்றது என்கின்ற விடயம் இந்த வரவு செலவு திட்டத்திலே குறிப்பிடப்படவில்லை. நீங்கள் ரீசெட்டில்மெண்ட்டுக்கான மீள்குடியேற்றம் செய்வதற்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நாற்பது வருடங்களாயும் கூட மீளமர்த்தப்பட்டவர்களுக்கான எந்த அடிப்படை வசதி செய்யவில்லை. கனகர் கிராமம், பொத்துவிலே இருக்கின்ற கனகர் கிராமம், எழுபத்தாறு பேர் அண்மையிலே அவர்களுக்கான நூற்றி தொண்ணூத்தி ஆறு பேர், ஆனால் எழுபத்தாறு பேருக்கான அனுமதி தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மீதியானவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த எழுபத்தாறு கொடுக்கப்பட்டவர்களுக்கு கூட அங்கு அடிப்படை வசதி எந்த வசதியும் இல்லை. வீட்டு வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, வீதி அபிவிருத்தி வேலை திட்டங்கள் இல்லை. ஆனால் வெறும் காடுகளாக காணப்படுகின்றது. அவர்கள் துப்புரவு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கின்ற விவசாயத்தை நம்பியிருக்கின்றவர்கள், வாழ்வாதாரத்திலே அடிமட்டத்திலே இருக்கின்றவர்கள், பொருளாதாரத்திலே குறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கான அந்த அடிப்படை வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும். அவர்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தஞ்சு நானூறு நாட்களாக அவர்கள் அந்த உண்ணாவிரத்தை மேற்கொண்டுதான் அந்த எழுபத்தாறு பேருக்கும் அந்த இடம் கிடைத்தது. மீதி பேருக்கு கிடைக்கவில்லை. அவர்களுக்கான அந்த அடிப்படை வசதிகளை செய்து கொடுங்கள், வீட்டு திட்டத்தை செய்து கொடுங்கள். அந்த பொத்துவிலே இருக்கிற கனகர் கிராமத்து மக்கள் என்றும் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். அதே போலதான் அதிகளவான வேலை திட்டங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. நீர்வளங்கள் விடயங்கள் கூடுதலான பணத்தை முதலீட்டை இந்த அரசு ஒதுக்கி ஒதுக்கியிருக்கின்றது நீர்வளங்களுக்கு. உண்மையாக பாராட்டுகின்றேன். அந்த ஒதுக்கப்பட்ட நீர்வளங்களுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த நிதியிலிருந்து அம்பாறை மாவட்டத்திலே இருக்கின்ற தமிழ் பிரதேசங்கள், குறிப்பாக தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது கடந்த கால ஆட்சியினாலே. நான் கடந்த கால நீர்வளங்கள் அமைச்சராயிருந்த ரவூப் ஹக்கீம் ஏனைய அமைச்சருடன் நான் விவாதித்திருக்கின்றேன்.
நீங்கள் ஏன் எங்களது பிரதேசத்தை புறக்கணித்தீர்கள் என்று, தமிழ் பிரதேசத்தை நீங்கள் ஏன் புறக்கணித்தீர்கள் என்று. ஆனால் நீங்கள் இனம், மதம், ஜாதி பார்க்காமல் முன்னெடுக்கின்ற அரசாங்கமாக இருப்பதனால் நீங்கள் அங்கே பல இடங்கள் இருக்கின்றன. அந்த பல இடங்களுக்கும் உங்களது அந்த நீர் வளங்களை செய்வீர்கள் என்று நான் நம்பி நான் நம்புகின்றேன். நிச்சயமாக நீங்கள் இதற்கான பதிலை நீங்கள் வழங்க வேண்டும். அமைச்சர் அவர்கள் இருக்கின்றீர்கள், நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புவதோடு, ஏற்கனவே வீட்டு திட்டங்கள் அறகுறையிலே இருக்கின்ற என்எச்சியால செய்யப்பட்ட வீட்டு திட்டங்கள் அறகுறையா இருக்கின்றது. அந்த அறகுறையா இருக்கின்ற அந்த வீட்டு திட்டங்களுக்கும் நீங்கள் உங்களால் இயன்ற உதவிகளை, நிதியுதவிகளை வழங்கி அவர்களை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டு.